எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பெரும்பாலான தேவ பிள்ளைகள் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, மூப்பர்களாக இருந்தாலும் சரி, அநேகர் தங்கள் ஆவிக்குரிய பயணத்துல பின்வாங்கி போகிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஏன் பின்வாங்குகிறார்கள்? ஏன் விழுந்து போகிறார்கள்? அல்லது ஏன் விழுந்து விழுந்து எழும்புகிறார்கள்? இதற்கு காரணம் என்ன? எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டல்லவா? அதற்கு காரணம் என்ன என்பதை கவனித்து பார்த்தால் வேதம் அழகாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாருங்க. அங்க ஐந்தாம் வசனம் முதல் நான் சில காரியங்களை வாசிக்கிறேன். இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடு பொறுமையையும், பொறுமையோடு தேவ பக்தியையும், தேவ பக்தியோடு சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு பெரிய டெஃபினிஷனே இங்க பரிசுத்த பேதுரு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், மனம் திரும்பின தேவ பிள்ளைகள், கர்த்தரிடத்தில் அன்பாய் இருக்கிற தேவ பிள்ளைகள், விசுவாசியாய் இருக்கிற தேவ பிள்ளைகள், அல்லது ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகள் எல்லோருக்குள்ளும் காணப்பட வேண்டிய ஒரு தன்மை. அவர் சொல்றாரு, ஒண்ணு, நீங்க அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். இரண்டாவது, உங்க விசுவாசத்தை என்ன பண்ணணும்? தைரியத்தோடு கூட்டி வழங்கணும். விசுவாசத்தை தட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது தைரியம் உள்ளவர்களா இருக்கணும். தைரியத்தோடு ஞானம் உள்ளவர்களா இருக்கணும். ஞானத்தோடு இச்சையடக்கம் உள்ளவர்களா இருக்கணும். பாருங்க, இச்சையடக்கம், தைரியம், ஞானம், தேவபக்தி, சகோதர சிநேகம், இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து நமக்குள்ள இருக்க வேண்டும். அதை குறித்து சொல்றாரு எட்டாவது வசனத்துல, இவைகள் உங்களுக்கு உண்டாகி இருந்து பெருகினால். பெருகணுமா? அன்புல பெருகணும், இச்சையடக்கத்துல பெருகணும், சகோதர சிநேகத்துல பெருகணும். இன்னைக்கு ஒரு ஃபெல்லோஷிப் எடுத்துக்கிடுங்க, ஒரு சர்ச்சை எடுத்துக்கிடுங்க. ஆரம்பத்துல அன்பா இருக்கிற தேவ பிள்ளைகளுக்குள்ள சின்ன காரியத்துல கருத்து வேறுபாடு வந்து சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவருக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், இவருக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். ரெண்டு பேரும் கிறிஸ்துவின் நிமித்தமா அன்பா ஐக்கியப்பட்டிருப்பாங்க.
ஆனா இந்த அன்பை ஐக்கியப்பட்ட தேவ பிள்ளைகள் ஐக்கியத்தை காத்துக்கொள்ளுகிறதுக்காக இவரு சில ஸ்பாவத்தை விட்டு கொடுக்கணும், இவரும் சில ஸ்பாவத்தை விட்டு கொடுக்கணும். அதுதான் கிறிஸ்தவம். ஆனா இவரு தன்னுடைய ஸ்தாபத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாரு, இவரும் தன்னுடைய ஸ்பாவத்தை விட்டு கொடுக்க மாட்டார். அப்ப என்ன ஆகும்? நாளாக நாளாக இவருடைய கருத்தை இவர் மேல திணிக்கும் பொழுது இவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவருடைய கருத்தை இவருக்குள்ள திணிக்கும் போது அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அன்பு கெட்டுரும், ஐக்கியம் கெட்டுரும், சகோதர சிநேகம் கெட்டுரும். அப்ப எப்படி ஐக்கியமா இருக்கும்? பிரிவினை. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ள பிரிவினை உண்டாகிறதுக்கு காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காததும் அன்பு செலுத்தாததும் சகோதர சிநேகத்தில் நிலைத்திருக்காததுமான காரியம். கடைசியில பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருப்பாங்க, அவர் தான் சரியில்லை, இவர் தான் சரியில்லை, அங்க சரியில்லை, அது ஒண்ணுக்கு ஆகாது. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் அழிவீர்கள். ரெண்டு பேருமே அழிஞ்சு போயிருவீங்க கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு அதனாலதான் தேவ பிள்ளைகள் தங்கள் விசுவாச பயணத்துல சரியா ஓட முடியல, நிலைத்திருக்க முடியல, வளர முடியல. பிரியமானவர்களே, தாழ்மையா சொல்றேன், கர்த்தருக்குள் நிலைத்திருங்க. உங்க சுயத்தை சிலுவையில அடிச்சுக்கிட்டே இருங்க. உங்க சகோதரன்ட்ட பேசுறீங்க, உங்க கருத்தை அவர் ஏற்றுக்கொள்ளல, பரவாயில்ல, நான் சொல்ற கருத்தை அவர் ஏற்றுக்கொள்ளல, நான் பொறுமையா இருப்பேன், பொறுமையா இருந்து பாருங்க, அந்த அன்பும் சகோதர சிநேகமும் நிலைச்சிருக்கும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவைகள் உங்களுக்குள்ள பெருக வேண்டும். நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அபிஷேகம் பெற்றவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அழைக்கப்பட்டவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இச்சையடக்கம் இல்லையே, அன்பு இல்லையே, சகோதர சிநேகம் இல்லையே, தைரியம் இல்லையே, விசுவாசம் இல்லையே, தேவபக்தி இல்லையே. அது இருந்தாலும் அது நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகலையே. ஐயா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சட்டையே இன்னும் போட்டுக்கிட்டு இருப்போமா? புதுச்சட்டை வாங்குறது இல்லையா? அப்ப பெருகணும். அப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்குள்ள நிலைத்திருப்பீங்க, அன்பில் நிலைத்திருப்பீங்க, ஐக்கியத்துல நிலைத்திருப்பீங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இன்னைக்கு உங்களுக்குள்ள நிலைத்திருக்கிற தன்மை காணப்படுதான்னு பாருங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களோடு இருப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு சொல்ல நீங்க தந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியம் அவர்கள் மனக்கண்களை திறந்து ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. சரோஜா, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் மகளே, அவர் கிருபை உன்னை தாங்கி நடத்தும். ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார், உன் காலடிகளை நான் பார்க்கிறேன். சில இடங்கள்ல பலவீனங்கள் தடுமாற்றங்கள் வருகிறது, அதை நான் சீர்படுத்துவேன், உன் ஓட்டம் ஜெயமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆசீர்வதிங்க. கேப்ரியல், கர்த்தர் உனக்கு துணை செய்திருக்கிறார், இன்னும் துணை செய்வார், நீ சோர்ந்து போகாத, கர்த்தருக்குள் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பா, உமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருங்க. ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவுக்குள் திடப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.